வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது ஸ்ரீமன் நாராயணனுடைய திவ்ய நாமங்களைத்தான் வரிசையாக பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையில் இன்று padmanaban என்கிற திருநாமம் எவ்வாறு ஏற்பட்டது என்கிற கதையைத்தான் பார்க்க போகின்றோம். இந்த திவ்ய நாமங்களை ஒவ்வொன்றாகச் சொல்லி திருமண் காப்பு அது அணிவார்கள். அந்த வரிசையில் இந்த பத்மநாபர் என்கிற நாமத்தை சொல்லி திருமண் காப்பை முதுகில் அணிய வேண்டும் என்கின்றனர் நமது வைணவ பெரியோர்கள். ஒரு சமயம் எங்கும் ஒரே ஜலமயமாக இருந்த தருணம். ஸ்ரீமன் நாராயணர் அந்த பிரளய வெள்ளத்தில் பள்ளி கொண்டிருந்தார். உலக சிருஷ்டி செய்ய வேண்டும் என்று எண்ணினார். அப்போது அவரது நாபியிலிருந்தும் ஒரு கொடி தோன்றியது. வெள்ளத்தின் மேற்பரப்பில் கொடி முடிந்து ஒரு தாமரை மலர் தோன்றியது. மலர் மீது பிரம்மதேவர் அவதரித்தார். ஸ்ரீமன் நாராயணனின் தொப்புள் கொடியிலிருந்து தோன்றிய பிரம்மதேவருக்கு ஞானம் தன்னாலேயே உண்டானது. உலகை சிருஷ்டி செய்ய வேண்டியதே தமது கடமை என்பதை அறிந்தவராக உலக சிருஷ்டியில் ஈடுபட்டார். இவ்வாறு முதன் முதலில் பிரம்மாவை படைத்த பகவான் நாராயணரையே padmanaban என்று கூறுகின்றோம். நாபியிலிருந்தும் பூத்த பத்மத்தோடு தோன்றுபவர் பத்மநாபர். ஆதிமூலமான பத்மநாபர் பூலோகத்திற்கு வந்து அனந்தன் என்கிற ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டவர். அவர் அனந்த padmanaban. அவரது திவ்ய கஷேத்திரமே திருவனந்தபுரம். இதில் ஒரு சுவாரஸ்யமான கதை உண்டு. திவாகரர் என்கிற ஒரு முனிவர் பகவானிடம் புத்திரவாத்திய சல்யத்தோடு bhakthi செலுத்தினார். அதாவது பகவானை குழந்தையாகவே எண்ணி bhakthi செலுத்துதல் என்பது அதன் பொருள். ஒரு நாள் இவர் எதிரே பகவான் 4 வயது குழந்தையாக தோன்றினார். அந்த சனம் பாசப்பெருக்கில் திணறிய முனிவருக்கு இது நிச்சயம் மானிட குழந்தை இல்லை என்பது புரிந்தது. பாய்ந்து எடுத்து அணைத்து கொண்டார். கொஞ்சினார். குழந்தையை பிரிய மனம் வரவில்லை. குழந்தாய், என் கூடவே இருந்துவிடப்பா என்று கெஞ்சினார். மகரிஷியே, தாய் தந்தை அற்ற குழந்தை நான். இருந்தாலும் பற்றற்ற துறவியான தங்களிடம் பகுத்து அறிவில்லாத இந்த பாலகன் எப்படி இருக்க முடியும்? தங்கள் தவத்திற்கு என்னால் இடைஞ்சல் ஏற்படுமே என்றான் பாலன். இனி இந்த குழந்தையோடு இருப்பதே தமக்கு தவம் என்கிற முடிவுக்கு வந்துவிட்டார் திவாகரர்.
செல்வனே, உன் பிள்ளை விளையாட்டை கண்டு களிப்பதே இனி எனக்கு பெரும் தவமாகும் என்று தீர்மானமாக கூறினார். நான் சிறு பிள்ளைத்தனமாய் குறும்புகள் செய்தால் தாங்கள் கோபித்துக் கொள்வீர்கள் அல்லவா என்று பயந்தபடி கேட்டான் அந்த குழந்தை. உன்னை நான் கோபிப்பதா? அது என்னால் முடியுமா என்றார் திவாகரர். அண்ட பகிரங்களோடு விளையாடும் பிள்ளை மகரிஷியின் முன்னால் யாசிப்பது போல் பாசாங்கு செய்து பிறகு ஒரு நிபந்தனை விதித்தான். சரி சுவாமி, நான் தங்களுடனேயே இருக்கின்றேன். ஆனால் தாங்கள் என்னிடம் கோபித்து கொண்டால் அந்த சணமே நான் இந்த இடத்தை விட்டு போய்விடுவேன் என்றான். அதையும் ஏற்றுக்கொண்டார் முனிவர். சதா தியானத்தில் கண்ட கடவுளை கண்ணெதிரே கண்டு விளையாடி கொஞ்சி மகிழும் பாக்கியம் அந்த முனிவருக்கு கிடைத்தது. அன்று முதல் ஆசிரமத்தில் ஆனந்தமயம்தான். திவாகர முனிவர் திவ்ய நாம சங்கீர்த்தனம் செய்வார். அந்த சிறு பாலன் இசைக்கு ஏற்றபடி நர்த்தனம் செய்வான். சில சமயம் பூஜைக்காக முனிவர் எடுத்து வைத்திருக்கும் புஷ்பங்களையும் துளசியையும் பாலன் எடுத்து தன்மேல் போட்டுக்கொள்வான். பழங்களை உண்பான். தியானத்தில் ஆழ்ந்திருக்கும் போது மேலே விழுந்து எழுப்பி அவரை விளையாட அழைப்பான். இப்படியே சில காலங்கள் கழிந்தன. முனிவருக்கு அருள் புரிய எண்ணினார் பகவான். ஒரு நாள் முனிவர் பூஜை செய்து கொண்டிருந்த சால கிராமத்தை எடுத்து வாயில் போட்டு கொண்டு விட்டான் அந்த பாலகன். பகவத் சங்கல்பத்தினால் முனிவருக்கு சிறிது கோபம் ஏற்பட்டது. சால கிராமத்தை எடுக்காதே என்று கொஞ்சம் அதட்டலாகச் சொன்னார் முனிவர். அந்த குழந்தையோ, தாங்கள் என்னிடம் கோபித்து கொண்டு விட்டீர்கள், இனி நான் இங்கே இருக்க மாட்டேன். தாங்கள் என்னை காண விரும்பினால் அனந்தாரண்யம் வாருங்கள் என்று சொல்லிவிட்டு மறைந்து விட்டான். பாலகனை தேடி தேடி காணாமல் நெடுந்தூரம் சென்று விட்டார் மகரிஷி. அனந்தாரண்யவனம் இருக்கும் இடமும் தெரியவில்லை. திவாகரர் தவித்து போனார். யோக சக்தியால் தம் உடலை நீத்துவிட துணிந்தார். அந்த சமயம் சற்று தூரத்தில் ஒரு மரத்தடியில் பாலகன் நிற்பதை கண்டுவிட்டார். ஓடிப்போய் தாவி பிடிக்க எத்தனித்த போது அவன் மறைந்து விட்டான். அழுது அரற்றி துடித்து துவண்டார் திவாகரர். அப்போது சற்று தூரத்தில் மீண்டும் பாலகன் தென்பட்டு சிரித்தான். பிடிக்க போன போது மீண்டும் மறைந்து கொண்டான்.
அடுத்த முறை அவன் சற்று தூரத்தில் மிகுந்த உயரத்தில் வானளாவி வளர்ந்திருக்கும் ஒரு இழுப்பை மரத்தின் கீழ் உள்ள ஒரு பொந்தில் நுழைய முயல்வதைக் கண்டார். அந்த தருணம் காற்று மழை எதுவுமே இல்லாமல் திடீரென்று அந்த பெரிய இழுப்பை மரம் அப்படியே சாய்ந்து விட்டது. ஐயையோ குழந்தாய் என்று அலறியபடி மூர்ச்சை போட்டு மயக்கமாகிவிட்டார் முனிவர். வானவர் பொழிந்த பாரிஜாத மலர்களின் நறுமணத்தாலும் அப்போது வீசிய குளிர்காற்றாலும் திவாகரர் மூர்ச்சை தெளிந்து எழுந்தார். பார்த்தார். அந்த பெரிய இழுப்பை மரம் விழுந்த இடத்தில் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்ட பகவானைக் கண்டார். அவரது நாபியிலிருந்தும் கிளம்பியிருந்த தாமரை மலரில் பிரம்மதேவரும் அமர்ந்திருந்தார். இப்படியாக பகவான் திவ்ய ஆபரண பூஷிதராக ஆவிர்பவித்த சேத்திரமே அனந்தாரண்யம், இன்றைய திருவனந்தபுரம். இவரே பத்மநாப சுவாமி. திவாகர முனிவர் அவருக்கு நித்திய வழிபாடுகள் செய்வதவராக முக்தியை பெற்றார். இவ்வாறு padmanaban என்கிற திருநாமத்தின் கதையை பார்த்தோமல்லவா? மீண்டும் ஒரு புதிய செய்தியோடு சந்திப்போம். ஓகே மக்களே, எனது Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.